சொல் ஷெட்யூல்டு காஸ்ட்ங்கிற சுயமரியாதை இழப்பு, அதை நீக்கணுங்கிறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான கோரிக்கை. இதை நீங்க செய்யலைன்னா சரி, எந்த பிஜேபி இருந்தாலும் சரி, எந்த திமுக இருந்தாலும் சரி, அதிமுக சரி, தூக்கி எரிஞ்சிருவார். 2026 தேர்தலில் திராவிட வெளியேற்றம் மத்தியில பிஜேபி அகற்றுவதற்கான அடித்தளம். 1947 சுதந்திரம் அடைந்த பின்னாலே பட்டியல் தீண்டத்தகாத, அது இந்து வேற்றுமை, ஜாதி வேற்றுமை, அடையாளம் தீண்டாமை, அதை அழகுபடுத்தியது ஷெட்யூல்டுபடுத்தப்பட்ட அமைப்பிலே ஷெட்யூல்டு காஸ்ட் என்று பதியப்பட்டு 47 இருந்து இன்று வரைக்கும் 78 ஆண்டு காலமாக தொடர் நிகழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த பட்டியலிலே பதியப்பட்ட சமூகம் தமிழகத்திலே தாய்மொழியை தமிழ் மொழியாக கொண்ட சமூகம், உழவு தொழிலை வேளாண் குடியாக கொண்ட சமூகம் இந்திர தமிழ் சமூகம்.
அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற ரவிவர்மா, மாநில விவசாயம் அவர்களை அழைக்கிறேன்.
மருதம் மக்கள் கழகம் நடத்தும் மாபெரும் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அரசியல் பொதுக்கூட்டத்தினுடைய கூட்டநாயகன் கழக அமைப்பாளர் கனகராஜ் அவர்களே, இள வேங்கைகளே, இளம் சிங்கங்களே, பட்டியல் என்பது 1947 சுதந்திரம் அடைந்த பின்னாலே பட்டியல் தீண்டத்தகாத, அது இந்து வேற்றுமை, ஜாதி வேற்றுமை, அடையாளம் தீண்டாமை, அதை அழகுபடுத்தியது ஷெட்யூல்டுபடுத்தப்பட்ட அமைப்பிலே ஷெட்யூல்டு காஸ்ட் என்று பதியப்பட்டு 47 இருந்து இன்று வரைக்கும் 78 ஆண்டு காலமாக தொடர் நிகழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த பட்டியலிலே பதியப்பட்ட சமூகம் தமிழகத்திலே தாய்மொழியை தமிழ் மொழியாக கொண்ட சமூகம், உழவு தொழிலை வேளாண் குடியாக கொண்ட சமூகம் இந்திர தமிழ் சமூகம். அவன் தேவேந்திர வேளாளர் சமூகமும் இன்னும் பிற சமூகமும் உள்ள இருக்கிறது. ஆனா அவர்கள் தலித்துங்களை ஏத்துக்கிறாங்க, நம்ம தலித்துங்களை ஏத்துக்கிறல. தலித் என்றால் தனி மனிதனுக்கு தன்மானத்தை கொடுக்கக்கூடிய திமுகவுக்கு கேட்கிறேன், மத்திய பிஜேபியும் கேட்கிறேன், சுயமரியாதை கொடுக்கக்கூடியதா தலித்துங்கிறது. தலித் என்றாலே ஷெட்யூல்டு காஸ்டினுடைய ஆங்கில சுருக்கம். அது அகற்றப்பட வேண்டும். அது அகன்றால் தான் சுயமரியாதை நிலைக்கும், தனி மனிதன் சுகமாக சுதந்திரமாக நடமாட முடியும். அதை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் தேவேந்திர வேளாளர் மக்கள் நீண்ட நெடிய நாள் கோரிக்கை. பட்டியல் பேர் மாற்றம் நடத்தப்பட்டது. பேர் மாற்றத்தை நடத்தினாலும் அதை அடைச்சிருக்கிற அசிங்க அவல ஆதிதிராவிட அவச்சொல் ஷெட்யூல்டு காஸ்ட்ங்கிற சுயமரியாதை இழப்பு, அதை நீக்கணுங்கிறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான கோரிக்கை. இதை நீங்க செய்யலைன்னா சரி, எந்த பிஜேபி இருந்தாலும் சரி, எந்த திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, தூக்கி எரிஞ்சிருவார் 2026 தேர்தலில். திராவிட வெளியேற்றம் மத்தியில் பிஜேபி அகற்றுவதற்கான அடித்தளம். விட மாட்டேன். செய்ய அல்லது செய்ய முடியலன்னா எங்கள்கிட்ட சொல்லிடு. அதை காந்தி சொல்ல டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி, துணிஞ்சிட்டே தேவேந்திரன். அதாவது அவலத்தை சுமக்கணுங்கிற அசிங்கம் இனிமேல் கிடையாது. இது வத்தலக்குண்டு நகரம், வரலாற்று சிறப்பு மிகுந்த நகரம். இந்த நகரத்திலே நடைபெறுகின்ற பொதுக்கூட்டம், இங்கே ஒரு திராவிட இயக்கமே ஒரு இந்திய திராவிட இயக்கம் ஒரு கட்சி வளர்த்து 4 முதலமைச்சர்களை கண்ட வளர்ச்சிக்கு வித்திட்ட நகரம். இந்த நகரத்தில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்டம் விடியலை நோக்கி, இந்த தமிழ் விடியலை, பட்டியல் வெளியேற்ற விடியலை, தீண்டாமை விடுதலைக்கு எதிரான சுதந்திரம், சுயமரியாதை, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை பிற்காலத்தில் உருவாகணும்னா பட்டியலிட்டு வெளியேற்றணும். வெளியேற்றணும்னா மொத்தமா பட்டியலை அகற்றி எறிஞ்சிரு. ஜஸ்டூல்டு கட்சியில இல்லாத செய்தி பாரதிய ஜனதா பிரதமர் செய்யறதுனால ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா அது இருக்கிறதா அசிங்க. எந்த ஜாதியாவது பட்டியலில் பதியப்பட்ட 73 சமுதாயங்கள்ல எவராவது நாங்க எஸ்ஆர்டா இருப்போம், நாங்க வந்து ஷெட்யூல் ஆதிதிராவிடர் இருப்போம்னு சொன்னா அவங்கள விட்டு எங்களை 10 விழுக்காடோட பங்களிப்போட தனித்து விடு என்று சொல்லி என்னுடைய கோரிக்கையை தெரிவு செய்கிறேன். இங்கே வந்து வத்தலக்குண்டு நகரம் பெரும்பான்மையான விவசாய தொழில் அடிப்படையாக கொண்டது. வத்தலக்குண்டு சம்பா பேர் போனது, வெற்றிலைக்கு பேர் போனது. இன்னைக்கு வாழைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழை விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாழை விவசாயிகளை வயிற்றெரிச்சலை மத்திய அரசு கணிக்கிறது கிடையாது. மாநிலங்கள் அதுக்கு தகுந்த மத்திய அரசு விவசாயிகளுக்கு துணையா நிற்கணும்னா இருக்கக்கூடிய சிற்றுண்டி பவன், கையேந்தி பவன், ஹோட்டல் இருக்கக்கூடிய பாலித்தீன் புழக்கத்தை அடியோட தடை செய்யணும். தடை செஞ்சாத்தான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக விஜய் முத்து, வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
வந்திருக்கக்கூடிய என் தேவேந்திர குல வேளாளர் என் இன சொந்தங்கள் அனைவருக்கும் வருக வருக என்று மருத மக்கள் கழகம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திராவிட கட்சிகள் நமது தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு ஊழலான ஆட்சி அமைந்து கொண்டிருக்கிறது. மாறி மாறி திராவிட கட்சிகள் அனைத்தும் தேவேந்திர குல வேளாளர் மக்களை ஏமாத்தி ஓட்டு மட்டும் மட்டும்தான் வாங்கி போயிருக்கிறார்கள்.
அவர்கள் நம்மளுக்கு பதிலுக்கு என்ன செய்தார்கள்? தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு அளித்தார்களா? இல்ல தாழ்த்தப்பட்ட பட்டியலில் இருந்து நம்மளை வெளியேற்றினார்களா? எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை. ஆகவே திராவிட கட்சிக்கு ஏன் வாக்களித்து நமது மக்கள் மிகவும் சிரமத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள்? இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த சமுதாயமாக செயல்பட்டு வருகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முதல் பரிவட்டம், பழனியில் முதல் பரிவட்டம், எத்தனை வரலாற்று சிறப்புமிக்க அந்த சிறப்பு அம்சங்களை கொண்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சிறப்பாக வழிநடத்தி வருகிறது. இதனால் இந்த திராவிட கட்சிகளுக்கு தெரியாதா? ஏன் என்று மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நாம் ஏன் தாழ்த்தப்பட்ட பட்டியலில் இருக்கிறோம்? பட்டியலில் நாம் வெளியேற வேண்டும். இதற்கு என்ன காரணம்? திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டில் இருந்து முறியடிப்பதே காரணம். தேவேந்திர என்னைக்கு ஒரு நாள் தமிழ்நாட்டில் தேவேந்திரனுக்காக ஆட்சி தேவேந்திரனை ஆகப்படுகிறதோ அன்னைக்குதான் தமிழ்நாட்டில் ஒரு நிரந்தரமான ஆட்சியாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மருத மக்கள் கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்ற கர்ணா அவர்களை அழைக்கிறேன்.
இன்று இந்த மாலை வேளையில் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அரசியல் விழிப்புணர்ச்சி இந்த பொதுக்கூட்டத்தை மருத மக்கள் கழகத்தின் மாநில தலைவரும் உயர்திரு வழக்கறிஞர் கனகராஜ் அவர்களையும் இந்திரனை குலதெய்வமாக இந்த தேவேந்திர குல சமுதாயம் வணங்கி கொண்டு இருக்கிறது. ஒரு சமூகம் ஆன்மீகத்தை விட்டு விலகுது என்றால் அந்த சமூகம் ஒரு ஒழுக்கத்தை விட்டு வெளியேறப் போகின்றது என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். அதுக்காக நம்மளது கோவையில் இருந்து வந்திருக்கும் ராஜு தேவேந்திர மடாதிபதி அவர்களையும் மற்றும் மாற்று சமூகம் மற்றும் ஒரு பொது அமைப்பில் இருந்து வந்திருக்கும் திண்டுக்கலை சேர்ந்த விஷ்ணு தேவேந்திர அவர்களையும் மாவட்ட செயலாளர் அவர்களையும் மாநில பொதுச் செயலாளர் ஆபிரகாம் அவர்களையும் மாவட்ட ஒன்றிய கிழக்கு மாவட்ட ஒன்றியம் ஊராட்சி அனைத்து பொறுப்பாளர்களையும் வரவேற்று எந்த சமூகம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இங்கு வருகை தந்து அமர்ந்திருக்கும் என் ரத்தத்தின் சொந்தங்களான தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை அவர்களையும் இந்த மாலை நேரங்களில் வணங்கி இந்த பொதுக்கூட்ட விளக்க விழிப்புணர்ச்சிக்கு வாய்ப்பளித்த மறுபடியும் மீண்டும் எனது கடவுளின் தெய்வங்களாக வணங்கக்கூடிய எனது மாமா உயர்திரு வழக்கறிஞரான கனகராஜ் அவரை வணங்கி, முதல் பட்டியல் வெளியேற்றம் நம் பொதுக்கூட்டம். பட்டியல் வெளியேற்றம் என்னன்னா, எல்லாரும் நினைக்கிறீங்க பட்டியலை விட்டு வெளியேறி போனா இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நன்கு புரிஞ்சு கொள்ள வேண்டும், எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு உண்டு, எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு. இப்பொழுது நம்ம பட்டியலில் இருக்கிறோம், 18% இடஒதுக்கீடு உள்ளது. ஆனால் இந்த 18% உள் ஒதுக்கீடான 3% அடுத்த சமூகத்துக்கான பயன்படுத்தி கொண்டிருக்காரு. இதனால் இந்த 10 ஆண்டுகளாக நம்ம சமூகம் எந்த ஒரு அரசு வேலையிலையும் போக முடியவில்லை. அதுக்கு என்ன என்ற காரணம் என்றால், அந்த 18% முன்னுரிமை 3% மட்டும்தான், மீதம் 15% முன்னுரிமை அவங்களுக்கு மட்டும்தான். அதனால் நன்கு படித்த நம் சமூக இளைஞர்களும் மற்றும் பெரியோர்களும் இந்த விழிப்புணர்ச்சியை அனைத்து மக்களிடம் எடுத்துரைத்து நம் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் எதனால் என்றதை நன்கு அறிந்து ஒருங்கிணைந்த அரசியல் அமைப்பை உருவாக்கி இவ்வட்டாரத்தில் ஒரு ஒரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு தலைவர் உண்டு. ஆனால் இந்த மருத மக்கள் கழகம் மட்டும் ஒரு சமூகத்துக்கு தலைவர் என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கு ஒரு உதாரணம், பல வத்தலக்குண்டில் உள்ள காந்தி நகரில் 2 டாஸ்மார்க் உள்ளது. ஆனால் அது இன்றைய யார் வேண்டாலும் அகற்றிட்டோம் அகற்றிட்டோம் என்று பெருமை சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கு இதே காளியம்மன் கோயிலில் இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டு அருகிலே இருக்கட்டும், மதுக்கடையை மூடுவதற்கான முன்னெடுப்பு போராட்டமாக இருக்கட்டும், பல முறை போராட்டங்களை வென்று அதை அந்த போராட்டங்கள் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் எடுத்துரைத்து அந்த முழு வெற்றியும் மருத மக்கள் கழகத்துக்கே சாரும். அதை இந்த வத்தலக்குண்டில் உள்ள காந்தி நகரில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் நன்கு அறிவார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த மருத மக்கள் கழகம் ஒரு சமூகம் சார்ந்த கட்சி என்று பலர் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த சமூகம் சாராத எத்தனையோ பேர் எமுட்டோ நாள் எத்தனை இரவுகள் பணியாற்றி இந்த மாநில தலைவர் கனகராஜ் அவர்கள் பணியாற்றி இருக்கார் என்பதை இவ்வட்டார மக்களும் நம் சமூக மக்களும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் அரசியல். அரசியல் என்பது என்ன என்றால் நம் மக்கள்கள் அனைவரும் நன்கு கவனிக்க வேண்டும். என்ன என்ற காரணால் தேர்தல் காலங்களிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் வருவதும் போவதும் நம்ம வீட்டில் விழா காலங்களிலே எப்படி ஒரு சமூகம் ஒரு மற்றவர்கள் வருவார்களோ அதுபோலதான் ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் காலங்களில் வருவார்கள். ஆனால் நிலையாக இந்த சமூகத்துக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டார்கள், யாரும் செய்ய மாட்டார்கள்.
பல்வேறு எழுவனப்பட்டி, விராலிப்பட்டி, குறும்பப்பட்டி, கன்னிமார்வள்ளிப்பட்டி, உச்சப்பட்டி, ஆராய்ச்சி, வெறிப்பநாயகப்பட்டி இந்த கிராமங்களிலே பல முறைகள் குடிநீர் தட்டுப்பாடு உள்ளது. அதை பல பிரச்சனைகளை பிடிஓவிடம், வருவாய்த்துறையிடம், கலெக்டரிடம் பல முறை மனுக்கள் கொடுத்து பல முறைகளை வெற்றிகளை காண்டிருக்கிறது இந்த மருத மக்கள் கழகம் தான். இங்கே இருக்கிற மேல கோயில்பட்டிக்கு சரியாக குடிதண்ணீர் செல்லாத காரணத்தால் அவங்களை எத்தனை போராட்டங்கள், எத்தனை மறியல்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் என்பதை நன்கு அறிஞ்சிட வேண்டும். இதே உங்களுக்கு ஒரு திமுகவும் இதை செய்யவில்லை, அண்ணா திமுகவும் செய்யவில்லை, பிஜேபியும் செய்யவில்லை. சாதாரண சொல்லிக் கொண்டு இருக்க நீங்க நினைக்கிட்டு இருக்க மருத மக்கள் கழகம் தான் இதை அனைத்து செய்தது. நாங்கள் வந்து அவர்கள் செய்து இவர்கள் செய்ததை சொல்லி காட்ட விரும்பவில்லை. இந்த மக்களுக்கும் என்னத்தை செய்வோம் என்பதை சொல்லுவோம், செல்றதைத்தான் செய்வோம் என்பதை நன்கு சொல்லி அறிந்துள்ளோம். நீங்க இங்க வந்திருக்க பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்க அனைத்து தாய்மார்களும் நன்கு கவனித்து தங்கள் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்க வேண்டும், அரசியல் வளர வேண்டும் என்பதற்காக நல்லா படித்தால் மட்டும்தான் அரசியல் வளர முடியும். ஏனே உங்களுக்கு எந்த குரல் எந்த நேரங்களிலும் எந்த தடங்கள் வந்தாலும் மருத மக்கள் கழகத்தை தயங்காமல் நாடுங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பார். எந்த நேரங்களிலாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதுவரை யார்கிட்டையும் பின்வாங்க கிடையாது, யார்கிட்ட எந்த ஒரு உதவி கேட்க கிடையாது. இவர்களால் உதவி அடைந்தவர்களால் பல பேர் இருக்கார்களே தவிர நாங்கள் எந்த மக்களுக்குனாலும் யார்கிட்டையும் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்கு என்ன தேவையோ இந்த சமூகம் மட்டுமல்ல பிறர் சமூகத்துக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம், செய்துதான் தருவோம். ஏன்னா எல்லாம் இங்க தமிழ் கொடி தமிழ் சமூகம் என்று ஒரு ஒற்றை போர்வையில் தான் நாங்கள் இந்த அமைப்பை நிறுவனம் நடத்தி கொண்டு இருக்கின்றது. தயங்காமல் வாருங்கள், வந்து ஆதரவு தாருங்கள், கரங்களை உயர்த்துங்கள், உங்களுக்கான அனைத்தும் நடக்கும், நடத்தி காட்டுவார் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.